வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து ஒன்றரை சென்ட்டுங்க, ஒரு நானூற்றி எண்பது சதுரடி உள்கட்டுமானம். இந்த வீடு வந்து ஒரு இருபத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. இது வந்து தெற்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா, வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி ரேம்பெலாம் போட்டிருக்காங்க. இதில் வந்து பைக்கை வந்து நம்ம தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணலாம். நல்ல ஹைட் ஏற்றிருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி உயரம் ஏற்றிருக்காங்கங்க. நல்லா ஹைட் ஏற்றிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க, முப்பது அடி ரோடு வருதுங்க. இந்த மாதிரி நல்ல பெரிய ரோடாக வருது. சாலை வந்து பெரிய சாலைங்க. இதில் பாருங்கள், இந்த மாதிரி பெரிய ரோடுங்க. அது கீழே தார் ரோடு இருக்குது. கட்டுமான பொருட்கள் கொண்டு போகிறதுனால அந்த மண் நல்லா சிந்தியாக கிட கிடக்குது. இந்த மாதிரி போர் கீர் எல்லாமே முன்னாடியே வந்துடுது. பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த கிரானைட்டும் டைலும் மிங்கிள் பண்ணி ஒரு அருமையான ஒரு டிசைன் அமைஞ்சிருக்குது. நிலக்கதவு பாருங்கள், தேக்கு மரக்கதவு நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணி நேர்த்தியாக வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க டோர். இது நிலக்கதவு செட்டுங்க, இந்த மாதிரி வருது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்னு பன்னெண்டுன்ற அளவில் இருக்கக்கூடிய ஹாலுங்க. காட்டுறேன். பத்துக்கு பன்னெண்டு தெரியுதுங்களா? மேலெல்லாம் கார்னிஸ் பூ டிசைனு அந்த மாதிரி சுற்றலாம் அழகாக இருக்குது. ஒரு காம்பேக்ட் ஹவுஸுங்க. நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய ஹால். டிவி ஷோகேஸ் நல்லா இருக்குது. பூஜா ரூம் கபோர்டு இங்கே இருக்குது. இந்த மாதிரி பூஜா ரூம் கபோர்டு இந்த மாதிரி வந்துடுது. பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸ் பெட்ரூமுங்க. பாருங்கள், இது பாருங்கள் ஒன்பதுக்கு பதினாலு அப்படின்ற அளவில் வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தாறு சதுரடிங்க. வெளியில் காற்றோட்டம் பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வருதுங்க. ஒண்டர்ஃபுல். இதை பார்த்தோம்னாலே நமக்கு, இதை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னாலே நமக்கு அப்படியே மனசில் உள்ள ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறைஞ்சு போயிடுங்க. அந்த மாதிரி நெல் வயல்கள் அழகாக இருக்குது. காற்று அப்படியே அந்த நெல் வாசனையோடு சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு இதாக இருக்குங்க.
அந்த நெல் வயலில் இருக்கக்கூடிய அந்த வாசனையோடு சேர்ந்து சூப்பராக ஒரு ஒரு ஃபீல் ஆகுது. நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. அந்த அனுபவன்றது நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னு நீங்களே சொல்லுவீங்க, உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது, இந்த அட்மாஸ்பியர் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடங்க. உண்மையிலேயே இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு ஒரு இடம்தான். அப்படியே தூரத்தில் அழகாக தென்னை மரங்கள். இது கிராமமும் நகரமும் ஒரு இணையக்கூடிய ஒரு இடங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. அருமையான ஒரு இடம், அருமையான வீடு, பெரிய ஒரு பெட்ரூம் இது இருக்குது பாருங்கள். ரீசனபுளாக இருக்கும். இதுக்கு வந்து அட்டாச்சாக ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, பாத்ரூம் இந்த மாதிரி வருது. மேலே ப்ளக் பாயிண்ட் இருக்குது, இந்த மாதிரி வருதுங்க. மேலே ப்ளக் பாயிண்ட் வந்து வாட்டர் ஹீட்ரு நம்ம போட்டுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பாருங்கள், கிச்சன் ஒரு ஐம்பது சதுரடி இருக்கும். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் இந்த மாதிரி வருது. எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டுக்கலாம். மேலே கபோர்டு இருக்கலாம், ரொம்ப நேர்த்தியாக அருமையாக இருக்குது. பீரோ கபோர்டு, இது லாஃப்ட் கபோர்டு பாருங்கள். இந்த கபோர்டு பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. வீடு நல்லாயிருக்கு, தண்ணி நல்லாயிருக்கும். இந்த தண்ணி வந்து நம்ம அப்படியே நல்லா நம்ம உழ வைக்கலாம், குடிக்கலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது ஜென்ரல் டாய்லெட்டு ஹாலில் இருக்கும். இது இண்டியன் டாய்லெட் வந்துடுது பாருங்கள். ரெண்டு டாய்லெட் வருதுங்க இந்த வீட்டில். விலை இருபத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குது. நம்ம வந்து லோன் போட்டு வாங்கிக்கிறலாம். சரிங்களா? வாங்க மாடிக்கு போய் மாடியையும் பார்த்துருவோம். இப்படி வருது ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா அகலமாக இருக்குங்க. பார்த்தீங்களா? சின்ன நல்ல அகலமான ஸ்டெப்ஸ். மேலே எல்லாம் தட்டோடு நல்லா நேர்த்தியாக போட்டிருக்காங்க. ஒரு எழுநூற்றம்பது லிட்ரு கெப்பபிலிட்டி டேங்க் இருக்குது பாருங்கள். மேலே வந்து இதில் ஃபைபர் சீட்டு போட்டு கொடுத்துருவாங்க. வெண்டிலேஷன் ஏரியா, லொக்கேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குங்களா? பச்சை பசேர்னு அப்படியே பச்சை பட்டாடை மாதிரி விரித்த மாதிரி ஒரு அருமையான ஒரு க்ரீன் லேண்டு. அதுக்கு இடையில அந்த வீடு பாருங்கள், நல்லா இருக்குங்க. வீடு நல்லாயிருக்கும்.
ஒரு நானூற்றி எண்பது சதுரடி வீடு இது வந்து உள்கட்டமைப்புங்க. ரோட்டோடு சேர்க்கும் பொழுது ஒரு ஒன்றரை சென்ட்டு வந்துடும். பூரா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. என்னங்க பூரா வயலாக காட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வீடையும் பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. எல்லாம் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அப்படியே இல்லை வயலும் இருக்குது. ரெண்டு சேர்ந்தது தாங்க அருமையான வாழ்க்கை. ஒன்லி நகரத்துக்குள்ளே மட்டுமே நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பொல்யூட்டட் லைஃபுங்க. லைஃபே அது வந்து பொல்யூஷனாக இருக்குங்க. காற்று பொல்யூஷன், தண்ணி பொல்யூஷன். இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியருக்கு வாங்க, வந்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இருக்குங்க லைஃப்பில். நம்ம ஹெல்த் வைஸாகவே நமக்கு வித்தியாசம் தெரியுங்க. இந்த மாதிரி இடத்துல வாக்கிங் போயிட்டு தண்ணியெல்லாம் நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். அது அது வேறு மாதிரி நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஹெல்த்தியாக அது நல்லா நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. பாருங்கள், இந்த மாதிரி லேம்ப்பு எல்லாமே வந்துடுது. மேலே மாடியில் லைட்டெலாம் கொடுத்துருக்காங்க, குழாய் கொடுத்துருக்காங்க. மாடியிலேயே நீங்கள் துவைச்சி காய பண்ணாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த துணியெல்லாம் காய போடுறதுக்கு இந்த ஆங்கிள் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த இருக்கா பார்த்தீங்களா? இந்த இருக்குது. எல்லாமே ஒரு காம்பேக்ட் ஹவுஸில் எல்லாமே இருக்குது. சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல பெரியவங்க. அது மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் அப்படியே அழகாக வீட்டை வாங்கிட்டு ஒரு இஎம்ஐ கூட போட்டு நம்ம மாடு கட்டிட்டு நிம்மதி அப்படியே மாட்டுக்கு வாழ்ந்துட்டு வரலாம். பாருங்கள், இந்த வீட்டை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.